காவியா என்ன சாப்பிட்றீங்க?
ஆ கோலாக்கா.
சோளக்காவா?
ம்.
நல்லா இருக்கா?
நல்லா இல்ல.
அப்போ தாங்க, நல்லா இல்லைண்ணா.
நல்லா இருக்கு.
இருக்கா?
ம்.
யாரும்மா தந்தா?
அப்பி.
அப்பி தாங்களா?
ஆ.
ம். ஓ, எங்கே வாங்கினாங்க?
ஐயா குத்தாங்க. போனேன்.
அங்கே போய் வாங்குனீங்களா?
ஆ.
ம். உங்கள் அம்மா பேர் என்னம்மா?
ஆ.
சுதா. அப்பா பேர் சொல்லு நல்லா.
இது
அப்பா பேர் என்ன?
வேக்கு.
விவேகா?
ஆ.
தெரியுமா?
தெரியும்.
உன் பேர் என்னது
காவி.
சொல்லுங்க.
காயா.
காவியாவா?
ஆ.
ஆ, கரெக்டாக சொல்கிற.
ஆ.
ம்.
ம்.
சாப்பிட்டியா?
சாப்பிடலாம்.
சாப்பிடு சாப்பிடு.
இன்னும்.
இன்னும் வேணுமா?
ஆ.
தாரேன் அம்மா.
ம்.
சரி, எல்லாத்துக்கும் பாய் சொல்லிடுங்க.
பாய்.
சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. ம்.